அனைவருக்கும் வணக்கம். மேஷ ராசி பலன்கள் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து நவம்பர் முப்பது வரைக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்வோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது மேஷ ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் ஃபார்வர்டும் பண்ணலாம். முதல்ல வந்து உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு, இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போதைக்கு அவ அவருடைய தாக்கம் பெருசாக தெரியாது. ஆனால் போக போக இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து அவர் உங்கள் மேலே அவருடைய கிரிப்பு டைட் ஆகும். நீங்கள் எத்தனை லட்சம் பேர் இருந்தாலும் சரி, கோடி இருந்தாலும் சரி, அவருக்கு அது பிரச்சனையே இல்லை. ஒருத்தர் விடாமல் எல்லாத்தையும் அவர் கண்காணிப்பார். தப்பான வழி வழியில் போனால் தண்டனை கொடுப்பார். அவர் அதுக்காக தான் உங்களை இப்போ ஃபாலோ பண்ணுறார். ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாரு. இப்போதைக்கு நீங்கள் வந்து அவரை வந்து ஒரு பத்தடி தூரத்தில் வர போலீஸ்காரர் மாதிரி நீங்கள் நினச்சிக்கலாம். உங்களை உத்து நோக்கிட்டு உங்களை நீங்கள் செய்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் கண்காணிக்கிறாருங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இதுதான் வந்து இப்போ சனியோடைய வேலை. ஸோ எப்போவுமே தவறு செய்யாதீங்க, தெரிஞ்சு செய்யக்கூடாது. குறிப்பாக நீதி, நேர்மை, நியாயம் இந்த ரூட்டில் போகிறது தான் உங்களுக்கு பாதுகாப்பு. அப்படி நீங்கள் வேறு ரூட்டில் போனீங்கன்னா தண்டனையெல்லாம் உடனே கிடச்சிரும். முன்னா மாதிரி லேட்டாக ரொம்ப லேட்டாக ஆகிடும். கிடைக்கிறதுலாம் இப்போ வராது, அவர்கிட்ட அந்த இது நடக்காது. ஸோ ரொம்ப எச்சரிக்கையாகவும் இருக்கணும். எச்சரிக்கை இந்த சென்ஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, நியாயமாக இருங்க, தர்ம வழியில் நடங்க, யாரையும் ஏமாற்றாதீங்க. அதுதான் உங்களுக்கு நல்லது. பிறகு உங்களுடைய தாய் தந்தையோட உறவு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பொதுவாக அம்மாவோட உறவு குறிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள்லாம் சேர்ந்து கோயில் குளம்னு கூட போகலாம், தீர்த்த யாத்திரை போகலாம், இல்லை தெரிஞ்ச கோயில்களுக்கு சென்று வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அம்மாவோட உறவு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஒரு மாதம். சொந்த வீடு, கார் வாங்குறதுக்கு ரொம்ப நல்ல நேரம். உங்களுக்கு அதுக்கான யோகமும் கூடி வரும். இது வரைக்கும் கார் வாங்கணும்னு முயற்சி பண்ணவங்க டக்குன்னு கார் எதுவும் புக் பண்ணிடுங்க. சொந்த வீடுன்னு பார்த்துட்ருக்கிறவங்களுக்கு நல்ல வீடு அமையும். ஸோ அதனால் அதுக்கான முயற்சிகளை நீங்கள் இறங்குறதுக்கு சரியான நேரம் இது. அதனால் அந்த முயற்சிகளெல்லாம் நீங்கள் உடனே எடுத்துடலாம். அடுத்தது உங்களுக்கு வந்து என்னன்னா, பொதுவாகவே உங்களுடைய காதல் வாழ்க்கை வந்து இப்போது இந்த மாதம் வந்து டிஸ்டர்ப் ஆகும். உங்கள் தாத்தா, அப்பாவோட அப்பா இவங்களோட உறவு வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும். அதிர்ஷ்டத்தை பற்றி கொஞ்ச நாளைக்கு நீங்கள் கனவு கூட காணக்கூடாது. அந்த எண்ணத்தை சுத்தமாக விட்டுருங்க. உங்கள் குலதெய்வத்துக்கு கும்பிட்றது உங்களுக்கு நல்லது. ஆனால் உங்கள் அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு உங்கள் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை வந்து கண்டிப்பாக தட்டி பறிக்கும். அது மாதிரி தான் கிரக சூழ்நிலைகள் எல்லாமே இருக்குது. அதனால் அதிர்ஷ்டத்தை நம்பி இந்த ஸ்டாக் மார்க்கெட்டு, இல்லை வந்து இந்த லாட்ரி சீட்டு, இல்லை இந்த மாதிரி அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட துறை எதுலேயும் நீங்கள் இறங்காதீங்க. இறங்கினீங்கன்னா நஷ்டம்தான் வரும். ஸோ பெரிய லெவலில் அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க. இதுதான் ஒரு முக்கிய குறிப்பு.
குலதெய்வம் அனுகிரகம் கொடை கிடைக்கிறதுலேயும் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். ஆனால் முயற்சி பண்ணுங்க, பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. உங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தால் குழந்தைகளால் தொந்தரவு இருக்கும். உங்கள் சொல்கிற பேச்சுக்குன்னு அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்கள அடக்கி கண்ட்ரோல் பண்ணுறது உங்களுக்கு ஒரு பெரிய சவாலாகிடும். பட் வேறு வழி இல்லை, நீங்கள் அதை செஞ்சு தான் ஆகணும். ஆரம்பத்தில் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போகும். குறிப்பாக உங்கள் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ வந்து வைத்திய செலவு வைக்கிற மாதிரி தான் கிரக சூழ்நிலை இருக்குது. ஆனால் ஒரு ஒரு வாரம் கழித்து அதெல்லாம் சரியாயிடும். இனிஷியலாக ஒரு ஆரம்பத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து அவங்களுடைய உடல் வந்து கொஞ்சம் ஏதாவது ஒரு வியாதி, உடம்பு குறிப்பாக அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்குது. இது இதுக்காக கொஞ்சம் மருத்துவ செலவுலாம் நீங்கள் நிறையா செய்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கூட பிறந்தவங்களுடைய உறவு வந்து கொஞ்சம் உங்களுக்கு இப்போ சுமாராக தான் இருக்கும். குறிப்பாக தம்பி தங்கையோட உறவுகள் வந்து அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இருக்காது. நீங்கள் அதனால் அவங்கள்ட்ட ரொம்ப சண்டை போடாதீங்க, அனுசரித்து அப்படியே போயிருங்க. எழுத்து சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அதில் வந்து உங்களை சீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதையும் ஒன்றுக்கு நாலு தடவை நிறைய வாட்டி படித்து பார்த்து நீங்களாகவே எந்த முடிவும் எடுக்காமல் குடும்பத்தாரோடையும் சேர்த்து எல்லாரோடையும் சேர்த்து கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறமா முடிவு பண்ணுங்கள். வீட்டுக்கு தெரியாமல் கடன் வாங்குறது, வீட்டுக்கு தெரியாமல் ஏதாவது பண்ணுறது, இந்த மாதிரி குறிப்பாக உங்களுடைய ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து யாரையும் நம்பி காசு கொடுக்காதீங்க. கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அப்படி இருக்கிறது தான் உங்களுக்கு சேஃப்டி. பத்தாந்தேதி வாக்கில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாத்துலேயுமே நல்லா தெரியும் உங்களுக்கு. ஸோ நல்ல எல்லா சூழ்நிலையுமே உங்களுக்கு நல்லா இம்ப்ரூவ் ஆகும். பொதுவாகவே ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாள். ராகு வந்து ஒரு முக்கியமான வேலையை செய்வார். அதாவது உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆஃபர், திருமணமானவங்கள் ஆகாதவங்கள் எல்லாருக்குமே என்னென்னா இன்னொரு பெண்ணோட ஆணுடைய குறுக்கீடு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி எதையும் செஞ்சிடாதீங்க. சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கங்கிறது ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தில் ரொம்ப இனிமையாக இருக்கும். அப்புறம் இதுவே வந்து ஒரு பெரிய சிக்கலை உங்களை கொண்டு போய் விட்டுரும். அதனால் தேவையற்ற தொடர்புகள் குறிப்பாக ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி இது பொ பொருந்தும். மூணாவது மனுஷங்களோட இடையூறு இல்லை உள்ளே வர்றது வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தெரியுது. வெளி மனுஷங்க யாரையும் நம்பி ரொம்ப நீங்கள் வந்து அவங்கள நம்பி ஏமாற வேண்டாம். எல்லாரையும் ஒரு லிமிட்டோடு வச்சுக்கிறது தான் உங்களுக்கு எப்போவுமே நல்லது. ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறமாக லேசாக ஒரு சிலருக்கு வந்து அப்பாவுடைய உறவுகள் கெடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அப்பாட்டெல்லாம் ரொம்ப எதிர்த்து பேசாதீங்க. சிலருக்கு லேசாக சின்ன சின்ன அடிகள், தீக்காயங்கள் இதெல்லாம் படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நெருப்பு விஷயத்தில் கையாளுறவங்க எல்லாமே ரொம்பவும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்புறமா வந்து மேரேஜ் லைஃப், கல்யாணமானவங்களுக்கு ரெண்டாவது பாதி மாதம் வந்து நல்லபடியாக போகும், நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது.
உங்கள் தாயாரால் பெரிய அனுகூலம் இருக்குது. அவங்களால வந்து எப்படின்னா பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை அவங்க மூலமாக அனுகூலம், இல்லை அட்லீஸ்ட் என்னென்னா அவங்களுடைய உறவோடு ஒரு நல்ல ஒரு இருக்கும், அவங்க ரிலேஷன்ஷிப் அவங்களோட ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து அதுக்கான டைமாக இது மாதிரி நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் தொழில் ஸ்தானாதிபதி வந்து விரயத்துக்கு போயிட்டார். சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு வந்து இது வந்து நஷ்டத்தை வந்து நீங்கள் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் தெரியுது. அதனால் நீங்கள் புதுசாக வந்து பெருசாக எந்த ரிஸ்க்கும் எடுக்கக்கூடாது. ரிஸ்கே எடுக்கக்கூடாத மாதம் ஏழரை சனி. மா பொதுவாகவே ஏழரை சனிங்கிறது ரிஸ்க் எடுக்கக்கூடாத வருடங்கள். குறிப்பாக mesha rasi உங்களுக்கு வந்து சனி சனியும் அவரும் உங்கள் ராசிநாதனும் வந்து செவ்வாயும் ஜென்ம எதிரி பகைவர்கள், சும்மாவே அடிச்சுக்குவாங்க பார்த்தா. இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தீமை செய்கிற இடத்துல இருந்தாங்கன்னா வச்சு செஞ்சிருவாங்க. சனி வந்து நீங்கள் எப்படா தப்பு பண்ணுவீங்கன்னு வெயிட் பண்ணிவிட்டு உங்களுக்காக காத்துட்ருப்பார். ஏதாவது ஒரு இடத்துல சறுக்குனீங்கன்னா மொத்தமாக போட்டு அமுக்கி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடாது. குறிப்பாக பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்னு பண்ணி பண்ணக்கூடாது. தொழில் ஸ்தானத்துக்காக நீங்கள் வந்து உங்கள் கூட இருக்கிறவங்களோட சண்டை போடுறது எல்லாம் செய்யாதீங்க. உங்களுக்கு வந்து ஆனால் க கண்டிப்பாக வந்து விரயம் ஏற்படும். அதாவது உடம்பு ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, உங்களுக்கு வந்து நிறையா இழப்புகள் ஏற்படலாம். அதுக்கான வாய்ப்புகள் தெரியுது. வெளிநாட்டு வாழ்க்கை வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லது. ஆனால் உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து நேரம் இப்போ கொஞ்சம் சரியில்லைன்னு நான் சொல்லுவேன். முதலீடு போட்டு கிடைக்கிற வருமானம் வந்து ரொம்ப அடி வாங்கும். குறிப்பாக லாபஸ்தானத்துக்கும் சனி தான் பொறுத்து பொறுப்பெடுக்கிறாரு. அவரும் விரயத்தில் நிற்கிறாரு. உங்கள் லாபம் எப்படின்னே தெரியாது, அது பாட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வேறு வழி இல்லை. இதெல்லாம் நீங்கள் பொறுமையாக நீங்கள் கடந்து தான் போய் ஆகணும். போன மாதம் வரைக்கும் ஒரு லட்சம் சம்பாதிச்சிங்கன்னா திடீர்னு பார்த்தா உங்களுக்கு மாதம் திடீர்னு எண்பது எழுபதுன்னு குறைய ஆரம்பிக்கும். ஏன் எதுக்குன்னு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்குள்ளார ரொம்ப கஷ்டமாயிரும். ஆனால் இப்படி தான் நடக்கும். ஸோ லாபம் குறைஞ்சதுன்னா என்ன காரணம் என்னன்னு பாருங்கள். லாபத்தை அதிகப்படுத்துகிறேன்னு சொல்லி ரிஸ்க் எடுத்து கடன் வாங்கி எந்த ரிஸ்க்கும் எடுத்து பண்ணிடாதீங்க. பிரச்சனைகள் தொழில் விஷயத்தில் வர செய்யும், லாபத்திலும் வரதான் செய்யும். ஆனால் குருவோட அருளால் நீங்கள் அதை சமாளித்து பிரச்சனையிலேருந்து வந்துடுவீங்க. உங்களை காப்பாற்றுற கிரகம் குரு தான். அவரை வந்து நீங்கள் கும்பிட்டே ஆகணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தட்சிணாமூர்த்திக்கு வெள்ளை கொண்டலை கொண்டை கடலையில் ஒரு மாலையை போட்டு உங்கள் பேரில் அவர்கிட்ட போய் அர்ச்சனை பண்ணுங்க. பண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் பவர் அதிகமாகும். உங்களுடைய இந்த பிரச்சனையில் தாங்கிக்கிற வலிமையை அவர் கொடுப்பார். சனிக்கிழமை எள் விளக்கு, சனீஸ்வரனுக்கு நீங்கள் ஏற்றிட்டு ஒன்பது முறை எல்லா நவகிரகங்களையும் சேர்த்து சுற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சனியால் ஏற்படும் தாக்கம் குறையும். இந்த மாதம் பொதுவாக நன்மை தீமை எல்லாம் கலந்த மாதிரி தான் இருக்குது. தீமை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. நன்றி, வணக்கம். நான் சொல்வது இந்த பலன்கள்லாம் வந்து ஒரு எச்சரிக்கைக்காகவே தவிர உங்களை பயமுறுத்துறதுக்காக அல்ல. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்களின் சூழ்நிலைக்கு ஏற்றபடி பலன்கள் முன்ன பின்ன மாறுபடும். இது நான் சொல்கிறது பொதுவான பலன்கள் தான். இருந்தாலும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். நன்றி, வணக்கம்.